sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பஞ்சமி திதி இரவு எட்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சதயம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் ஒரு மணி மூன்று நிமிடம் வரை, அதாவது அவிட்டம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரணயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில ஆறு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில பத்து மணி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தைத்திலை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த சதுர் வேதம்னு சொல்றோம் இல்லையா, இந்த நான்கு வேதங்களினுடைய நான் மறை அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே, இந்த நான் மறையினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எங்க போனாலும் யாரை கேட்டாலும் வேத சம்ரக்ஷணை பண்ணுங்கோ, வேதங்களை காப்பாற்றுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாளே, எதுக்காக சார் இந்த வேதத்தை நாம் காப்பாற்றி வைக்க வேண்டும்? இன்னைக்கு வந்து நம்ம சயின்ஸ் ரீதியா நிறைய விஷயங்களை பார்த்துக்கிறோம், அறிவியல் என்பது முன்னேறி விட்டது. இன்னமும் நம்ம இந்த பழம்பஞ்சாங்கமா இந்த வேதத்தை போய் காப்பாற்றணும்னு சொல்றதுல என்ன சார் அர்த்தம் இருக்கு? இந்த நான்மறையினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது நான்கு வேதங்கள் என்னங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு சொல்றோம். இந்த ருக்வேதத்திலே நம்முடைய அந்த பாரம்பரியமான இறை வழிபாடு பற்றிய, அதாவது இறை மூர்த்தங்கள்லாம் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கார். இதுல பார்த்தோம்னா இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் சொன்னா பனிரெண்டு ஆதித்யர்கள், துவாதச ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள் மற்றும் அஷ்டவசுக்கள் அப்படின்னு சொல்றா. இது போக அஸ்வினி தேவதைகள் அப்படின்னு சொல்றா இல்லையா? இவர்களையெல்லாம் பற்றிய ஒரு குறிப்பு ஆனது காணப்படுகிறது. இது போக இந்த மூர்த்தங்கள் இப்படித்தான் இருக்கும், இவர்களுடைய செயல் இது அப்படிங்கிற மாதிரிலாம் இயற்கையை ஒட்டியே நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்திருப்பார்கள். அடுத்தபடியாக யஜுர்வேதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுல யாகத்தின் மூலமாக எப்படி வழிபாட்டினை செய்ய வேண்டும், இறைவனுக்கு நாம் செலுத்துகின்ற விஷயங்களை எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்லியிருக்கா. நான் சொல்றதெல்லாம் பார்த்தோம்னா ஏதோ மேலோட்டமா சொல்லிட்டு இருக்கேன், அதுல உள்ள பார்த்தோம்னா நிறைய அர்த்தங்கள் என்பது உண்டு. யாகத்தின் மூலமாக யாகாதி கிரியைகளை எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விதிமுறைகளை இந்த யஜுர்வேதம் என்பது நமக்கு கற்றுத்தருகிறது. யாஜுஷம் அப்படின்னு அதை சொல்லுவார். இது போக அடுத்தபடியாக சாமவேதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது கான வேதம் என்றே அழைக்கப்படுகிறது. இன்னைக்கு சங்கீதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சங்கீதத்தினுடைய அடிப்படை, இந்த சப்த ஸ்வரங்களினுடைய அடிப்படையே இந்த சாமவேதத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த சாமகானம் எப்பொழுது இசைக்கப்படும்னு பார்த்தோம்னா இறைவன் பரிபூர்ணமான சந்தோஷ நேரத்திலே இருக்கும் பொழுது இந்த சாமவேதத்தினை சொல்வார்கள். ஒரு யாகம்ங்கிறது நடக்கிறது, ஒரு ஹோமங்கிறது நடக்கிறது, இல்லை நம்ம கும்பாபிஷேகத்துக்கு போறோம், அந்த கும்பாபிஷேகத்துல மகா பூர்ணாகிருதிங்கிறது நடக்கிறது, அதனை தொடர்ந்து வசோத்தாரா அப்படிங்கிறத ஒண்ணு பண்ணுவா. அந்த வசோத்தாரெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு பார்த்தோம்னா இந்த சாமவேதம் என்பதை இசைப்பார்கள். அதாவது இந்த சாமவேதம் என்கின்ற அந்த உயரிய மந்திரத்தினை சொல்வார்கள். சாமவேதத்திலே வரக்கூடிய மந்திரங்களை எதற்காகன்னு சொன்னால் இறைவன் பரிபூரணமான மகிழ்ச்சியோடு இருப்பார். அந்த நேரத்திலே நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள் அத்தனையும் இறைவனிடத்திலிருந்து நமக்கு வரமாக கிடைக்க பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில செய்கிறார். இந்த பஜனை சம்பிரதாயங்கள்லாம் வருது இல்லையா, இது அத்தனையுமே இந்த சாம வேதத்தின் அடிப்படையில் அமைந்தது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அதர்வண வேதம்னு சொல்லுவார். அதர்வ மகர்ஷினால் நமக்கு கிடைத்த ஒரு விஷயம் இந்த அதர்வண வேதத்திலே எப்படி இருக்கும் சொன்னால் நம்மை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசியிருப்பார். இந்த பில்லி சூனியம் ஏவெல்லாம் சொல்றா இல்லையா, இது போக தீய சக்திகளிடமிருந்து நம்மை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விஷயங்களை பற்றியெல்லாம் அதர்வண வேதம் என்பது விரிவாகவே பேசுகிறது. இது எல்லாவற்றையும் விட இந்த நான்கு வேதங்களிலுமே பிரதானமான ஒரு உட்பிரிவு அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறார். இது என்ன என்ன சார் இந்த உட்பிரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுல அதாவது இந்த வேத பாடசாலையில போய் படிக்கிறா இல்லையா, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் அப்படியே வரிசையா ஒவ்வொன்றா சொல்லி தருவா. இது என்ன சொல்லி தருவான்னு பார்த்தோம்னா சம்ஹிதை ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பா. முதல் பிரிவாக சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லித்தரார். இது என்ன? இந்த சம்ஹிதையின் மூலமாகத்தான் நாம் எவ்வாறு இறைவனிடத்திலே பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா பிராமணம் அப்படின்னு சொல்லுவா. இதன் மூலமாக யாகாதி கிரியைகளை எப்படி செய்யணுங்கிறத சொல்லியிருப்பார். அதற்கு அடுத்தபடியாக ஆரண்யகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இதன் மூலமாக ஜபம், தியானம் முதலிய விஷயங்களை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா உபனிஷத்துன்னு சொல்லுவார். இந்த உபனிஷத் என்பது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது அத்தனையுமே இந்த உபனிஷத் அப்படிங்கிறத வேதாந்தம் அப்படின்னு சொல்றார். அதாவது வேதத்தினுடைய அந்தம், வேதத்தினுடைய கடைசி பாகத்திலே வரக்கூடியதான் இந்த உபனிஷத்துன்னு சொல்றா. அதுவும் எல்லையற்ற அப்படின்னே நம்ம வச்சுக்கலாம். இந்த உபனிஷத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்கள் மொத்தமும் அறிவியல் சம்பந்தப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் வந்து இந்த அறிவியலின் மூலமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறோம் நம்ம நினைச்சுட்டு இருக்கோமோ, உதாரணத்திற்கு இந்த ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இந்த ஹைட்ரஜனுடைய மூலக்கூறும் ஆக்சிஜனுடைய மூலக்கூறும் இணைஞ்சாதான் நமக்கு வந்து வாட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்குது அப்படிங்கிறதா சொல்றோம் இல்லையா, தண்ணிங்கிறது கிடைக்குதுன்னு சொல்றோம் இல்லையா. இது அத்தனையுமே இந்த உபனிஷத்திலே தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கு அறிவியல் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்களை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே நம்முடைய மகரிஷிகள் கண்டுபிடித்து அதனை தொடர்ந்து சான் பண்ணிண்டே வர்றதன் மூலமாக இவைகள் எங்கேயுமே எழுதி வைக்கப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இதனை வேத மந்திரங்களாக உருவாக்கி அவற்றை தொடர்ந்து சொல்லிண்டே இருக்கா இல்லையா, அதாவது மனநம்னு சொல்றா பாருங்க, ரிப்பீட் பண்ணி அதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்து இத்தனை காலமாக காப்பாற்றி கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த நான் மறைகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு வேதங்களுமே பாரத தேசத்தினுடைய ஒரு பாரம்பரியமான சொத்துக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் வேத சம்ரட்சணம் பண்ணு, வேதத்தை காப்பாத்து அப்படின்னு சொல்றார். வேதத்தை எவர் ஒருவர் உச்சரிக்கிறாரோ அவருக்கு நம்மால முடிஞ்ச சம்பாவனையை பண்ணுங்கோ, அவரையும் நாம் காப்பாற்ற வேண்டும் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய சொத்துக்கள், இந்த பாரத தேசத்தினுடைய அந்த பாரம்பரியமான சொத்துக்களை அவர்கள் கட்டி காத்து கொண்டு வருகிறார்கள். எத்தனை நூற்றாண்டுகளாக யோசிச்சு பாருங்களேன், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து அதனை சொல்லிக்கொண்டே வந்து இந்த தலைமுறையினரிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அதனை கட்டி காக்க வேண்டியது அடுத்த தலைமுறையினருடைய கடமை என்பதை மறக்கக்கூடாது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.